ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு கலர் மார்பிள்லேயே ராயல் கோல்டு கலர் வந்து பிளான் பண்ணி full and full back panelling பண்ணியிருக்கோம். 4000 3000 கொடுத்து நீங்கள் லைட்டு வாங்க தேவையில்லை. நம்மளே கிளாஸ் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி கிளியராக பண்ணி கொடுப்போம். வாஸ் இருக்கு. இந்த ஸ்டேர் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடி இருக்கும், உங்களுக்கு தெரியும் டெப்த்து. அந்த 3 அடியே நம்ம எவ்வளோ பிளான் பண்ணி பண்ண முடியும், அதுக்குள்ள ஒரு ஸ்டோரேஜ் யூனிட் போடுறதுக்கு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல இதே மாதிரி பிளைனாக கொடுக்காம கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி ஸ்டைப்ஸ் கொடுக்கலாம்னு சொல்லி நம்ம கேட்டிருந்தேன். ஓகே கொடுக்கலாம் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டைப்ஸ் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே யூபிவிசியில் பிளான் பண்ணி பண்ணது. இந்த பக்கம் டோர் போட்டு அதில் லூவர் கொடுத்துருக்கோம். லூவர் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உள்ள பிளைட் கொடுத்துருக்கோம். யூபிஎஸ் அந்த மாதிரி ஐட்டம் வச்சுக்கலாம். நீங்கள் உள்ளே போயிட்டு பொருள் இருக்கும். ட்ராலிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8 இன்ச்சு பிளைனு, ஒரு கப்பன் சாசரு, ஒரு கட்லரி. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணிட்டு இருக்கோம். இதுவே நம்ம தனியாக 5 வருஷம் வாரண்டியோட பண்ணி கொடுப்போம். லைட் போட்டிருக்கோம். ஓப்பன் பண்ணிங்கன்னா காஸ்மெட்டிக் ஐட்டம் வைக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு கீழே ஈவன் பண்ணி டோரு லைட் போட்டிருக்கோம். இங்கேயும் நம்ம சேம் அதே மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அது போக இங்கே ஒரு பாக்ஸ் பண்ணி திங்ஸ் வைக்கிற மாதிரியும் ஒரு லாக்கர் பாக்ஸும் பண்ணியிருக்கோம். இங்கே ஒரு ட்ராயர், இங்கேயும் ட்ராயர் போட்டிருக்கோம். ஹாய் எவ்ரிஒன், இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து யூபிவிசியில் மார்பிள் ஃபினிஷிங்கில் வந்து டியூப்ளெக்ஸ் வீடு வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இன்டீரியர் பண்ணியிருக்கோம். கஸ்டமருக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியும் அவங்களுக்கு பிடிச்ச கலரும் நம்மளும் சஜஷன் கொடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் லைட் ஆப்ஷன்லாம் பண்ணி பிளான் பண்ணி நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிவி யூனிட். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வித்து வந்து 13 அடி, ஹைட்டு வந்து 12 அடிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளேஸில் நம்ம எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக பண்ண முடியுமோ அவ்வளோ டிஃப்ரெண்ட்டான ஒர்க் இப்போ நம்ம பண்ணியிருக்கோம். அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு கலர் மார்பிள்லேயே ராயல் கோல்டு கலர் வந்து பிளான் பண்ணி full and full back panelling பண்ணியிருக்கோம். ஸோ அதில் வந்து அவுட்புட்டை நமக்கு என்ன பண்ணணும், டபுள் கலர் காம்பினேஷனில் பாக்ஸ் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், அது இங்கே ஃபுல்லாக ஸ்டோரேஜ் யூனிட் பண்ணியிருக்கோம், பாட்டம் பாக்ஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் கிளாஸ் கொடுத்துருக்கோம், லைட் கொடுத்துருக்கோம். அந்த லைட் கீழே முடி நம்ம அடிக்கிறதுக்காக கண்ணாடியில் பிளேட்ஸ் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் வே கிளாஸ். இதில் நீங்கள் செட்டப் பாக்ஸ் வச்சு நீங்கள் ரிமோட் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோரேஜ் யூனிட் மாதிரி பாட்டம் பிளான் பண்ணியிருக்கோம். சேம் அங்கே நம்ம பார்த்த மாதிரி அதே மாதிரி போட்டிருக்கோம். இது எல்லாமே இங்கே நல்லா ஹெவியாக உங்களுக்கு நல்லா கான்ஃபிடென்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு ஹெவியாக இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம இதுலேயே நம்ம உட்காரலாம், அந்த அளவுக்கு ஹெவியாக இருக்கும். எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி வந்து பிளைவுட விட இது ஹெவியாக இருக்குமான்னு கேட்பீங்க. ஒர்க் பண்ணுறவங்க கையில் இருக்குது, மெட்டீரியல் உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ அதனால் பார்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பெரிய ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இதில் வந்து பிளைன் கிளாஸ் போட்டு நம்ம இதுலேயும் கிளாஸ் பிளைட்ஸ் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இந்த பிளைட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா full and full warm white கொடுத்துருக்கோம். பெரிய ஒரு டிவி மாட்டுறதுக்கான ஒரு பிளேஸ் இருக்குது. நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 55 இன்ச்சு டிவி மாட்டியிருக்கோம். இதை விட நம்ம பெருசாகவும் மாட்டலாம். அதுக்கு தகுந்த மாதிரி வால் மவுண்ட் கொடுத்துருக்கோம். நீங்கள் டிவி வந்து இந்த சைடு நீங்கள் இருந்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம்.
டிவி எல்லாமே நம்மளா ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து இந்த ஸ்டைப்ஸ் கொடுத்துருக்கோம். நம்ம சீட்லேயே வந்து நம்ம ஹேண்ட்மேட் பண்ணி இதுலேயே நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லுக் வைஸ் பக்காவான லுக் கிடைக்கும். மேலே ஃபுல்லாக ஸ்ட்ரிப் லைட் போட்டிருக்கோம். இது ஃபுல்லாக மேலே தெரியறதுக்கு வேண்டி ஸ்ட்ரிப் லைட் போட்டிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஸ்டேர் கேஸ் இருக்குது. இந்த ஸ்டேர் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடி இருக்கும், உங்களுக்கு தெரியும் டெப்த்து. அந்த 3 அடியே நம்ம எவ்வளோ பிளான் பண்ணி பண்ண முடியும், அதுக்குள்ளே ஒரு ஸ்டோரேஜ் யூனிட் போடுறதுக்கு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அது பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஸ்டேர் கேஸ் சிங்கிள் டோர் போட்டிருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 ஃபீட்டுக்கு பிளான் பண்ணி full and full back panelling பண்ணியிருக்கோம். பண்ணிட்டு நம்ம அதுலேயே நம்ம டெப்த் எடுத்து இந்த மாதிரி பாக்ஸ் பண்ணியிருக்கோம், திங்ஸ் வைக்கிற மாதிரி. நீங்கள் பில்லோ அந்த மாதிரி எல்லா ஐட்டமும் நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் எல்லாமே கஸ்டமராக கேட்டது எனக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி. நம்ம இந்த இடத்துல வந்து ஸ்பாட் லைட் போட்டோம்னா லைட் இப்படி அடிக்கும் இல்லையா, ஸ்ட்ரைட்டாக இல்லாமல், அதனால ஸ்ட்ரிப் லைட் போட்டிருக்கோம். கஸ்டமர் கேட்ட மாதிரி பிளான் பண்ணி பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து இங்கேயும் நம்ம கிளாஸ் போட்டிருக்கோம். இதில் ஃபுல்லாக பிளேட் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஷோகேஸ் ஐட்டம் எல்லாமே நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இருக்குவாங்க. இதுக்குள்ளே வந்து நம்ம ஸ்டோரேஜ் யூனிட் பிளான் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஒரு உள்ளக்குள்ளே ஒரு டோர் போட்டு அதில் லூவர் கொடுத்துருக்கோம். லூவர் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உள்ள பிளேட் கொடுத்துருக்கோம். யூபிஎஸ் அந்த மாதிரி ஐட்டம் வச்சுக்கலாம். நீங்கள் உள்ளே போயிட்டு பொருளை எடுத்துட்டு ஈஸியாக வர்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ரெண்டு ஆப்ஷனாக பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாஷ் பேசன் செட்டப்பில் ரவுண்டு மிரர் கொடுத்து பின்னாடி எல்இடி லைட் கொடுத்துருக்கோம். அது நம்ம கனெக்ஷன் கொடுக்கல, எல்இடி லைட் கொடுத்துருக்கோம். இங்கே நிற்கும் போது நீங்கள் ஒரு 4000 3000 கொடுத்து நீங்கள் லைட் வாங்க தேவையில்லை. நம்மளே கிளாஸ் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி கிளியராக பண்ணி கொடுப்போம். வாஷ் பேசன் செட்டப் ஹோல்ஸ் போட்டு எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். பைப் வாங்காததுனால நம்ம மாற்றல. அது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா storage unit, wash basin setup, இது நல்லா சுற்றியும் பெட்டு போட்டு கவர் பண்ணியிருக்கோம். இதில் நம்ம பிளைனாக விடாமல் இந்த டைம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் யூனிக்கான ஸ்டைலில் பண்ணியிருக்கோம். ஸ்டைப்ஸ் மாதிரி கொடுத்துருக்கோம். இதில் பிளான் பக்காவாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே இதில் பார்த்தீங்க அப்படின்னா பர்கோலா ஆப்ஷன். அதாவது இந்த இடத்துல பர்கோலா இவ்வளவு பண்ணிட்டு நம்ம பர்கோலா பண்ணாமல் இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ அதனால வந்து சின்ன ஒரு 1 ஃபீட்டுக்குள்ள இந்த டைலோட சைஸுக்கு இந்த லைட்டுக்குள்ளே நம்ம என்ன பண்ண முடியும், அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸு, ஒரு பீம். இங்கே நீங்கள் ஃப்ளவர் வைக்கிற மாதிரி இதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் நீங்கள் ஃப்ளவர் வச்சு இதில் பீம் வைக்கிற மாதிரி. அடுத்து வந்து நம்ம கிச்சன் பார்க்க போகிறோம். கிச்சனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஃபுல்லாகவே பேனலிங் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல இதே மாதிரி ப்ளைனாக கொடுக்காம கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி ஸ்டைப்ஸ் கொடுக்கலாம்னு சொல்லி நம்ம கேட்டிருந்தேன். ஓகே கொடுக்கலாம் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டைப்ஸ் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே யூபிவிசியில் பிளான் பண்ணி பண்ணாது. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பிளைன் கிளாஸ் கொடுத்துருக்கோம். லைட் போட்டு இது ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸ் கொடுத்துருக்கோம், பிளைட்ஸ். இதையே நம்ம ரெண்டாக பிரித்து நம்ம அந்த பக்கம் ஓப்பன் பண்ணுற மாதிரியும் இந்த பக்கம் ஓப்பன் பண்ணுற மாதிரியும் போட்டுருக்கோம்.
இது பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் வால் பாக்ஸ் பிளான் பண்ணியிருக்கோம். இது கோல்டன் செக்குடு கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஓப்பன் ஸ்கொயர் பாக்ஸு. அடுத்து இங்கே கீழே ஒரு பாட்டம் கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் ஒரு செல்ஃபை நம்ம ரெண்டாக டிவைட் பண்ணி நம்ம இந்த மாதிரி பாட்டமில் ஒரு டோரும் இதில் நம்ம டபுள் கிளாஸும் போட்டிருக்கோம். கிளாஸஸ் எல்லாமே 5 mm நல்லா ஹெவியான திக்னஸ் போட்டிருக்கோம். இங்கேயும் நம்ம ஒரு அதே மாதிரி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இதில் வந்து நம்ம பிளேட்ஸ் கொடுத்துருக்கோம் கப் அண்ட் சாசர் வைக்கிறதுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல சிங்கிள் டோர் போட்டிருக்கோம். உள்ள ஆரோவெல்லாம் வச்சிருக்காங்க. ஸோ அதனால பெரிய இடம் வேணுங்கிறனால அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா டபுள் டோரு, கேஸுக்கு வென்டிலேட்டர் கொடுத்துருக்கோம். ட்ராலிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8 இன்ச்சு பிளைனு, ஒரு கப் அண்ட் சாசரு, ஒரு கட்லரி. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணிட்டு இருக்கோம். இதுவே நம்ம தனியாக 5 வருஷம் வாரண்டியோட பண்ணிட்டு இருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 8 இன்ச்சு பிளைட்டு, நீங்கள் ஒரு மேக்ஸிமம் ஒரு 20 பிளேட்ஸ் நீங்கள் வச்சுக்கலாம். இது 8 இன்ச்சு பிளைனு. நிறைய அந்த ஹாட் பாக்ஸ் ஐட்டம் எல்லாமே நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது எல்லாமே யூஸ்ஃபுல். இங்கே வந்து நார்மலாக டோர் போட்டிருக்கோம். இந்த இடத்துக்கும் நம்ம டோர் போட்டிருக்கோம். ஸோ இங்கே எல்லாமே வாலில் கட்டியிருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி போஸ்ட் கொடுத்து பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேலே லாஃப்ட் கவர் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே ஈவன் பண்ணி பிளான் பண்ணி பண்ணியிருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சிம்னிக்கு வந்து பைப் வந்து நம்ம ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்வர்டாக தெரியும் இல்லையா, அதை நம்ம கவர் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே நம்ம பாக்ஸ் மாதிரி கவர் பண்ணி சிம்னி செட்டப்பை நம்மளே பிளான் பண்ணி மாட்டி பிளான் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். இங்கே எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். ஸோ இன்னொரு பெட்ரூம் இருக்குது, மாஸ்டர் பெட்ரூம், அது பார்த்துடலாம். அப்படியே உள்ளவா அப்படி நீங்கள் பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வாலில் வந்து ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. மேலே நம்ம எப்பவும் போல் ஆஸ் யூஸ்வலாக நம்ம லாஃப்ட் கவர் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயும் நம்ம டபுள் டோர் போட்டு பிளான் பண்ணியிருக்கோம். வித் எல்லாமே லாக், ஹெவி லாக்கோட போட்டிருக்கோம், லாக்கோட போட்டிருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் மிரர் கொடுத்துருக்கோம். இங்கேயும் நம்ம லாக் போட்டிருக்கோம். அது போக இங்கே ஒரு பாக்ஸ் பண்ணி திங்ஸ் வைக்கிற மாதிரியும் ஒரு லாக்கர் பாக்ஸும் பண்ணியிருக்கோம். இங்கே ஒரு ட்ராயர், இங்கேயும் ட்ராயர் போட்டிருக்கோம். இங்கேயும் நம்ம டபுள் டோர் கவர் பண்ணி போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாத்துக்குமே இங்கே நம்ம இங்கே லாக் கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம இன்னொரு பெட்ரூம் இருக்குது, அதுவும் பார்த்துடலாம்.
இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ் யூஸ்வலாக நம்ம லாஃப்ட் கவர் பண்ணியிருக்கோம். அவுட்டர் கவர் பண்ணி இதையும் நம்ம பிளான் பண்ணி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு சேம் அதே மாதிரி செல்ஃப் கொடுத்துருக்காங்க. நம்ம அதுக்கு அதே டபுள் டோர் போட்டிருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல் மிரர் கொடுக்கும். நம்ம கிட்ட நிற்கும் போதே நமக்கு லெக்கு முடி ஃபுல் லென்த் தெரியும். இது பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல நம்ம ட்ராயர் வந்து நம்ம பாக்ஸ் மாதிரி டைப் பண்ணி பண்ணியிருக்கோம். ஏன்னா கல்லோட சைஸ் கொஞ்சம் ப்ளஸ் ஆர் மைனஸ் வரும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பாக்ஸ் பண்ணி நம்ம ட்ராயர் போட்டிருக்கோம். பெரிய ட்ராயர் போட்டிருக்கோம். லாஃப்ட் எல்லாமே. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து இது வந்து நம்ம ஃபோல்டிங் டேபிள் பிளான் பண்ணியிருக்கோம். இப்படி இருக்கும், நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா ஹெவியாக இருக்கும். நானே பார்த்தீங்கன்னா ஒரு 70 கிலோ இருப்பேன், தாராளமாக தாங்கும். 2 பேர் கூட உட்காரலாம். அந்தளவுக்கு மெட்டீரியல் ஹெவியாக இருக்கும், ப்ராக்கெட்டும் ஹெவியாக இருக்கும். இது வந்து நம்ம புக் செல்ஃப் மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸ்டடி பண்ணுற மாதிரி நம்ம இங்கே செல்ஃப் கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் புக்ஸ் எல்லாமே பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து ஸ்டடி யூனிட் மாதிரி இந்த பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஒரு பெட்ரூம் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து டியூப்ளெக்ஸ் தான். ஸோ அதனால் அந்த மேல் பெட்ரூமும் செப்பரேட்டாக நம்ம வார்ட்ரோப் லாஃப்ட் எல்லாமே பண்ணியிருக்கோம். அதுவும் பார்த்துடலாம். இங்கே வந்து நம்ம செப்பரேட்டாக ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டும் வார்ட்ரோப் மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இதில் வந்து நம்ம ட்ரெஸ்ஸிங் யூனிட் போட்டிருக்கோம். இதுலேயும் இங்கே நம்ம நிற்கும் போது நமக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி தெரியும், உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் லென்த்து தெரியும். லைட் போட்டிருக்கோம். ஓப்பன் பண்ணிங்கன்னா காஸ்மெட்டிக் ஐட்டம் வைக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு கீழே ஈவன் பண்ணி டோரு லைட் போட்டிருக்கோம். இங்கேயும் நம்ம சேம் அதே மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வார்ட்ரோப் மாதிரி இல்லாமல் கிளாஸ் போட்டுட்டு டெப்த்து எடுத்திருக்கோம். உள்ள திங்ஸ் நீங்கள் வைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் பெரிய ஒரு லாஃப்ட், ஒரு 10 டோர் இருக்கிற மாதிரி ஒரு லாஃப்ட்டு. இது எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன எல் ஷேப்பில் இந்த சைஸ் நம்ம எவ்வளோ டோர் போட்டால் ஓப்பன் ஆகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணியிருக்கோம். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அவுட்டர் நார்மல் டோர் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம்.
நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான டிங்கன்னு தட்டி விட்ருங்க. ஃபாலோ பண்ணிக்கங்க நம்ம பேஜை. இதே மாதிரி அடுத்தடுத்து டிஃப்ரெண்டான வீடியோஸ் உங்களுக்கு பண்ணணும், உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு நம்ம இன்டீரியர் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வீடியோ உங்களுக்காக நான் போடுறேன்.